அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி ஒன்று ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை நவமி திதி இரவு ஏழரை மணி அளவு வரை, அதன் பிறகு தசமி. ரோகிணி நட்சத்திரம், வியாகாத நாம யோகம், தைத்துளை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இது மாத பிறப்பு நாள். ஆவணி மாதம் இன்றைக்கு பிறக்கின்றது. மாத பிறப்புன்னு சொல்லக்கூடியது மிக விசேஷமாக வழிபட வேண்டிய நாள். வருட பிறப்பை எப்படி நாம் கொண்டாடுகிறோமோ, வழிபடுகிறோமோ, ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்கிறோமோ, வீடுகளில் நிறைய பூஜைகள் செய்கிறோமோ, வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கிறோமோ, அதில் மாத பிறப்பும் சொல்லக்கூடியதும் கூட ஆலயம் சென்று வழிபடக்கூடியது, வீட்டில் பூஜை செய்யக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அப்படி செய்யும்போது இந்த மாதம் முழுக்க நமக்கு சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் செய்ய போகிறோம். ஆடி மாதம்ன்றதுனால செய்யாமல் இருந்தோம், ஆவணி பிறந்துருச்சு. அப்போ இந்த மாதம் பிறக்கிறதுனால தான் அதை நம்ம செய்கிறோம். அப்போ இந்த மாதத்தை வரவேற்கணும், இந்த மாதத்தை கொண்டாடணும், இந்த மாதத்தில் இதை நான் செய்ய போகிறேன், நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளணும். மாத பிறப்புன்னு சொல்லும்போது அதற்கு நிறைய முறைகள் இருக்கிறது. வீட்டில் பூஜை பண்ணுறது, முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய அந்த சங்கிரமண காலம்னு சொல்லக்கூடிய தர்ப்பணங்கள்லாம் விடுறது, தானங்கள்லாம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லக்கூடியது, புண்ணிய நதிகளை நீராடக்கூடியதாக இந்த மாத பிறப்பும் இருக்கும். இந்த மாத பிறப்பில் நிறைய தர்ம காரியங்களை செய்யணும் அப்படின்றது இருக்கும். வீட்டில் பூஜை, ஆலயங்களில் வழிபாடு பூஜை அப்படின்றது இருக்கும். சில மாதங்கள்லாம் தொடங்கும்போது ஆலயங்களில் குறிப்பிட்ட சில விசேஷ பூஜைகள்லாம் நடக்கும். இப்போ நம்ம பெரும்பாலும் நிறைய அன்பர்கள் வந்து சபரிமலைக்கு வருடத்தில் ஒரு முறை மண்டல விரதம் இருந்து யாத்திரை போகிறோம். அப்போ இந்த தமிழ் மாத பிறப்பை ஒட்டி அங்கே வந்து நடை திறப்பு நடக்கும், அங்கே போய் வழிபாடு செய்வோம். அதுபோல் இந்த மாத பிறப்புன்றது நிறைய விசேஷங்கள், நிறைய மகத்துவங்களை கொண்டிருக்கக்கூடியது. பன்னிரெண்டு மாத பிறப்புகளும் ஏதாவது ஒரு வகையில் விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு மாத பிறப்பும் ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படக்கூடியதாக இருக்கும். எல்லா மாத பிறப்புமே நம்ம வழிபடணுன்றது நம்ம வழக்கமாக சொல்லக்கூடியது. இது ஒன்று. இரண்டாவது, அந்த மாத பிறப்புனா காரணம் சூரியனாக இருக்கார். அப்போ சூரிய நமஸ்காரம் செய்து தான் ஒரு நாளை நம்ம தொடங்குறோம். சூரியன் உதிக்கிறது தான் ஒரு நாளாக இருக்கிறது. அந்த சூரியனுடைய சங்கிரமணம், அவர் மாறக்கூடிய அந்த ஒரு காலம் தான் ஒரு மாதத்தினுடைய பிறப்பாக இருக்கிறது. அப்போ காலை நாள் தொடங்குற மாதிரி இந்த மாதம் தொடங்குகிறது என்பதாக எடுத்துக்கலாம். அடுத்து ஆவணி மாதம்னு சொல்லும்போது அவர் சூரியன் பன்னிரெண்டு ராசியில் பன்னிரெண்டு மாதமும் இருக்கார். அதில் சித்திரை மாதம்ன்றது வருஷ பிறப்பு. ஏன்னா சூரியன் உச்சத்தோடு உச்சபலத்தோடு இருப்பார். ஆவணி மாதம்னா சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார், தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அதனால விசேஷம். அடுத்ததாக இந்த ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்ப விசேஷமானது. ஞாயிறு என்பது சூரியனுடைய நாளாக இருக்கிறது. இந்த ஆவணி மாதம் சூரியனுடைய சொந்த வீட்டில் அவர் சஞ்சரிக்கிற மாதமாக இருக்கிறது. இந்த மாத பிறப்பும் அந்த மாத பிறப்பிலேயே ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வந்துடுச்சு. அதனால் இந்த நாள் வந்து நம்ம எல்லோருமே பூஜைகள் செய்யணும், ஆலயம் சென்று வழிபாடு செய்யணும், சூரிய தரிசனம் செய்யணும், சூரிய வழிபாடு செய்யணும், தர்மங்களை செய்யணும், தானங்களை கொடுக்கணும். இதை செய்து இந்த நாளையும் இந்த மாதத்தையும் தொடங்குவோம், நற்பலாபலன்களை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. ரிஷபராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் புதன், சிம்மராசியில் சூரியன் கேது, கன்னிராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம். அந்த இரண்டாம் இடம் தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், நேத்திரம் சொல்லி நிறைய விஷயங்களை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அதில் சந்திரன் இருந்து அவர் உச்சபலம் பெறுகின்றார். பிறகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரங்கள் அந்த ரிஷப ராசியில் இருக்குது. அதில் இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரமாக இருக்கிறது. இந்த சந்திரன் சுகாதிபதியாக, மாத்திருக்காரகன், மாத்திரு ஸ்தானாதிபதியாக இருக்கார். அதனால் இந்த நாள் மேற்சொன்ன அனைத்து நல்ல விஷயங்களையும் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்கிறது, நல்ல வாக்கு, நல்லா பேசுறது, நல்ல பண வரவு கிடைக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து அது தீர்க்கிறதுக்கான முடிவுகளை செய்யலாம். பரிசோதனைகள், சிகிச்சைகள், அதற்கான மருத்துவம் இதெல்லாம் மேற்கொள்ளலாம். ஏன்னா சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சந்திரன் அவர் சுக்கிரன் வீட்டில் இருக்கார், உச்சபலத்தோடு இருக்கார், அவர் சுயசாரத்தில் இருக்கார். அதனால் கண்கள் சம்பந்தமான ஒரு அம்சமும் இருக்கிறது. யாருக்கெல்லாம் கண் பார்வை பிரச்சனை இருக்கிறதோ இந்த மாதத்தில் அதை சரி செய்து கொள்ள முடியும். அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் அனுகூலமான பலனை பெறப்போகிறீர்கள். முன்னேற்றம், வெற்றி, சந்தோஷம் இதெல்லாம் இன்றைய நாளில் சாத்தியமாகும். பரணி நட்சத்திர நண்பர்கள் நற்பலன் பெற முடியும். நிதானமாக இருக்கணும், வேகத்தை விடணும், விவேகத்தை கை கொள்ளணும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றலில் சிறந்து விளங்கி பலனை பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கு உற்சாகத்தை உத்வேகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. முயற்சி ஸ்தானாதிபதி சந்திரன் ராசியிலிருந்து உச்சபலம் பெற்றிருக்கிறது, சுயசாரம் பெற்றிருக்கிறது. ராசியாதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் மனசில் இருக்கும். சில சமயத்தில் உடல் பலம் இருக்கும், நல்ல சுற்றமும் சூழ நட்பும் நமக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் மனசு எதற்கும் ஒத்துழைக்காது.
அப்படிப்பட்ட நிலையெல்லாம் சரியாகி இன்றைக்கு மனோபலம், மனோதிடம், மனதில் உற்சாகம், உத்வேகம் இதெல்லாம் இருக்கும். இன்றைக்கு நல்லா படிக்கிறது, இந்த வேலையெல்லாம் அனாயாசமாக செய்து முடிக்கிறது, விளையாட்டாக ஒரு வித்தையை கற்றுக்கொள்வது, அதை வெளிப்படுத்துவது, இதெல்லாம் சாத்தியம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்கும். குடும்பத்திற்கான நல்ல செய்தி வந்து சேரும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. கண்ணனை, கிருஷ்ணரை வழிபட்டு நாளை தொடங்கணும். அப்போ உங்களுக்கு உற்சாகம், உத்வேகம் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம். சொத்துக்களை உருவாக்குறது, உருவாக்கிய சொத்தை காப்பாற்றுவது, அதை அடுத்தடுத்த தலைமுறைகள் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அதை வளர்ப்பது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியம். மிதுன ராசி அன்பர்களே, ராசியில் குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய சமயத்தில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார், உச்சபலத்தோடு இருக்கார். வெளிநாடு போகணும், வேறு மாநிலங்களுக்கு செல்லணும், வேலையை மாற்றணும், வீடு மாற்றணும், வாகனங்களை மாற்றணும், இப்படிப்பட்ட எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் அதையெல்லாம் செய்கிறதுக்கான விஷயங்கள் இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. அதை பற்றி திட்டமிடலாம், எல்லாரும் பேசி குடும்பத்தில் ஒரு முடிவுக்கு வரலாம், அதை செயல்படுத்த தொடங்கலாம், அதில் சாதக பாதகங்கள்லாம் ஆராயலாம். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு மேற்சொன்ன விஷயங்களுக்கு அனுகூல பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். பிரயாணங்களை திட்டமிடலாம், மாற்றங்களை பற்றி சிந்திக்கலாம். எப்பயுமே மாற்றங்கள் வந்து நம்மை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லக்கூடியது. நிறைய பேருக்கு ஏதாவது மாற்றம் செஞ்சால் பிரச்சனை வந்துருமோ, இருக்கிறதும் போயிடுமோன்ற ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த நாளில் மாற்றங்கள் பற்றி சிந்திக்கலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் திருப்பம் பெறப் போகிறீர்கள். நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்தி, நல்ல மாற்றமானது, நல்ல ஏற்றமானது ஏற்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெற முடியும். ஆனால் பிறரை இந்த நாளில் எந்த காரணம் கொண்டும் பகைத்து கொள்ளக்கூடாது. பிறர் தவறு செய்தாலும் கூட நம்ம அந்த இடத்துல இருந்து விட்டுட்டு போயிடணும். அவரோட பகையை வந்து ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது இந்த நாளில். கடகராசி அன்பர்களே, லாபம் தரக்கூடிய நாள், சந்தோஷம் தரக்கூடிய நாள், பண வரவு தரக்கூடிய நாள், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். அது மிக இல்லை. ராசியாதிபதி பலமாக இருக்கார், அதனால் உச்சமாக இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார், சுயசாரம் பெற்றிருக்கார். அதனால் அதன் பிறகு ராசியில் இருந்த சூரியன் இரண்டாம் இடத்திற்கு போய் ஆட்சி பலம் பெறுகிறார். அந்த தனம் சொல்லக்கூடிய ஸ்தானம், குடும்பஸ்தானம், சூரியனுடைய பலத்தை அடைகிறது. இதனால் வரைக்கும் அந்த இடத்துல கேது சஞ்சரித்து கொண்டு இருந்தார். இப்போ சூரியன் அந்த இடத்துக்கு போயிருக்கார். அதனால் குடும்பத்தில் முடிவெடுக்க முடியாத குழப்பமான ஒரு சிக்கல், அது பற்றி இப்போ நீங்கள் சிந்திக்கலாம், அதிலிருந்து தெளிவு பெறலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெற முடியும். ஆனால் இந்த நாளில் பிறரை பற்றி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது.
உங்களுடைய சுய முடிவுகள் அனைத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களை வைத்து திட்டமிட்டு கொள்ளலாம். பிறரை எதிர்பார்க்கிறது, பிறரை நம்பி ஒன்றை தொடங்கிறது, இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் வந்து சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நல்ல வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். நல்ல திட்டங்களை தீட்டலாம். எதிர்காலம் பற்றி சிந்திக்கலாம். ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அறிவுபூர்வமாக செயல்படணும். தெரிந்ததை செய்யணும், முடிந்ததை செய்யணும். தெரியாததை முடியாததை தள்ளி போடுவது கூட நல்லது தான். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. இந்த நாள் அற்புதமாக இருக்கிறது. இந்த வாரமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இந்த மாதமே உங்களுக்கு ஐஸ்வர்யமாக இருக்கும். ராசிக்கு அஷ்டமத்தில் சனி வந்து, ராசியில் கேது, ஏழாம் இடத்துல ராகு வந்து, இப்படி ஆண்டுகோள்கள் சாதகமில்லாத சங்கடப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும்போது குரு பகவான் பதினொன்றிலிருந்து உங்களை நல்ல பலனை பெற செய்து கொண்டு இருக்கின்றார். அதில் இப்போ சூரியன் ராசியாதிபதி ராசிக்குள்ளே வந்துட்டார். அதனால் இழந்ததை அடைந்த ஒரு திருப்தி உங்களுக்கு இப்போ வந்துடும். கூட கேது இருக்காரே, சூரியன் கேதுடைய சேர்க்கை ஏற்படுகிறதே, கிரகண தோஷம் உண்டாகிறதே, சூரியன் பலம் எல்லாம் கேது கிட்ட போயிடுமே அப்படின்ட்டுலாம் இருந்தாலும் கேது மட்டும் இருந்ததை காட்டிலும் சூரியனும் வந்திருக்கார். ராகு கேத்துக்கள் எப்படி பலனை தரும்? எங்கே இருக்கிறதோ, யாரோடு சேர்ந்து இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து கொடுக்கணும். அப்போ சூரியனுடைய பலனை எடுத்து கொடுக்க போகிறது அப்படின்றது அர்த்தம். அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு எடுத்துக்கலாம். அப்போது அது தோஷமாக இருந்தாலும் கூட அதை போக்கிக் கொள்ளக்கூடிய வழி உங்களுக்கு தெரிந்துவிடும். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும், வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தையே நீங்கள் பிளான் பண்ணலாம், திட்டமிடலாம். முதல்ல இந்த நாளை வந்து திட்டமிடலாம். அதை எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதத்தை நீங்கள் பிளான் பண்ணலாம். நல்ல பலன் கிடைக்கும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. ஏதாவது வகையில் வளர்ச்சி, முன்னேற்றம், வெற்றி உங்களுக்கு சாத்தியம். பூர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். உங்களை மட்டுமே நம்பி நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை திட்டமிட்டால் பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. பண வரவுக்காக முயற்சி செய்யலாம், திட்டமிடலாம், சிந்திக்கலாம். குடும்ப நலன் கருதிய காரியங்களை செய்யலாம். குடும்பத்தில் நடத்த வேண்டிய நல்ல விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்களே, பாக்யஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் சந்திரன் வீட்டில் இருக்கார். அந்த ராசியாதிபதி புதனுக்கு வீடு கொடுத்து அந்த சந்திரன் அந்த இடத்திற்கு லாபஸ்தானத்தில் இருக்கார், உச்சபலத்தோடு இருக்கார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அஷ்டமாதிபதி செவ்வாய் ராசியில் இருந்து விரயஸ்தானத்துக்கு சூரியன் வந்திருக்கிறதுனால கடன் பிரச்சனையோ, உடல் உபாதையோ, வேலையில் கஷ்டமோ, அல்லது திருமண விஷயம் சம்பந்தமாக ஏதோ குழப்பமோ பிரச்சனையோ அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. இடமாற்றம் தீர்வாக இருக்கும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு மனமாற்றம் தீர்வாக இருக்கும். ஒரு சிலருக்கு அப்படியே பிளைண்டாக பெரியவங்க பெற்றோர் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்வதனால பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்கும், தீரும்.
உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் உண்டாகும். நல்ல பெயர் எடுக்க முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டு பிறகு தெளிவு உண்டாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்க போகிறீர்கள். என்னுடைய கஷ்டத்திலேருந்து பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்ததே பெரிய சாதனை தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பெரிய பிரச்சனை இருந்தால் கூட மீண்டு வர முடியும். துளாராசி அன்பர்கள், எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டமம் ஆனாலும் கூட சந்திரன் உச்ச பலத்தோடு இருக்கார். அதனால் இன்றைய நாளில் வேலையை அதிகமாக ஆக்கணும், அவ்வளோதான். சந்திரன் ஜீவனாதிபதி, அவர் உச்ச பலத்தோடு இருக்கார், அதாவது அதிக பலத்தை பெற்றிருக்கார். அப்போ நீங்கள் வேலையில் முழு கவனத்தை செலுத்திட்டீங்கன்னு சொன்னால் சந்திராஷ்டமம் பிரச்சனையை ஏற்படுத்தாது. அஷ்டமஸ்தானம் என்ன? சுக்கிரனுடைய வீடு. அங்கே சந்திரன் என்ன பண்ணுறார்? உச்சமாக இருக்கார். அது என்ன நட்சத்திரம்? ரோகிணி நட்சத்திரம். அப்போ நீங்கள் சிற்றின்பம், உல்லாசம், பொழுதுபோக்கு, தீய பழக்க வழக்கம், தீய செலவுகள் இப்படின்றதுக்குள்ளெல்லாம் போனாதான் சந்திராஷ்டமம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். வேலையை அதிகமாக்கிட்டீங்க, படிக்கிற நேரத்தை அதிகமாக்கிட்டீங்க, பாடுபடுறீங்க, உழைக்கிறீங்க, அல்லது வந்து கோவிலில் நிறைய நேரம் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நல்லவர்களோடு சேர்ந்து இருக்கிறீங்கன்னு சொன்னால், நல்ல புத்தகங்களை எடுத்து வாசித்து கொண்டிருக்கிறீர்கள்னு சொன்னால் சந்திராஷ்டம பிரச்சனை இருக்காது. சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளும் போது இந்த நாள் வந்து நிதானமாக இருக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பெரிய விஷயங்களை பற்றி ஆசைப்பட்டு அதற்காக முயற்சிக்காமல் தகுதிக்கு உண்டானது, கிடைத்ததை, இருப்பதை கொண்டு திருப்தியோடு இருக்கணுன்றது நினைக்கிறது நல்லது. விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. அதனால் பிறரோடு தொடர்பு கொள்கிறீங்க, பேசுகிறீங்க, பழகுறீங்க, பணம் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிந்த மட்டும் இன்றைக்கு நீங்கள் தனித்து இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, இது சந்தோஷம் தரக்கூடிய நாள். திருமண விஷயங்களுக்கு உகந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. ஏழாம் பாவம் வலுக்கிறது. அது வந்து சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். குரு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். ஆனால் அந்த ஏழாம் பாவத்தில் சந்திரன் உச்ச பலத்தோடு இருக்கார். அவர் பாக்யாதிபதி. தடைப்பட்ட திருமணம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. திருமண விஷயங்களில் குழப்பம் இருந்தால் தெளிவாகும். சுயமாக முடிவு செய்து அதனால் கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வரலாம். இப்படியாக திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். மனமான தம்பதிகள் கருத்து வேறுபாடு, தேவையில்லாத கோபதாபங்கள் இருந்தால் அதெல்லாம் விட்டு ஒன்றுபட முடியும். விசாக நட்சத்திர நண்பர்கள் நற்பலனை பெற முடியும். ஆனால் நீங்கள் வந்து பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருக்கணும். பிறராகவே முன்வந்து ஏதாவது உங்களிடத்தில் வேறு பலரை பற்றி பேச முன் வந்தால் வேண்டாம், அதற்கு நேரம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒதுக்கலாம். ஏன்னா தேவையில்லாத பழிபாவங்கள் வரக்கூடிய ஒரு அம்சமும் கூட ஏற்படும். ஏழாம் பாவம் சொல்லக்கூடியது நல்லதை செய்யும், சில சமயத்தில் தீங்கையும் ஏற்படுத்தும். பொதுவான மாரகஸ்தானமாக அதை நம்ம சொல்லுவோம். அதனால் சந்திரன் உச்சமடைந்து இருக்கிறதுனால ஆசை வயப்பட்டு பிரச்சனையில் மாட்டிக்கிற அம்சம் இருக்கிறது, அதில் கவனமாக இருக்கணும். அனுஷ நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். உழைப்பு பலன் தரும், முயற்சி பலன் தரும். தொடங்கியது, நினைத்தது, தொட்டது துலங்கக்கூடிய அம்சம் இருக்கிறது.
கேட்டை நட்சத்திர அன்பர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க போகிறீங்க. உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல பேர் கிடைக்கிறது, படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுவது, சுயதொழில் வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை புதிய செயல்பாடுகளை செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். தனுர் ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது, முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. தனுர் ராசியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், வழக்குரைஞர்கள், நீதிபதிகள், வங்கியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் அற்புதமான பலன் கிடைக்கும். அஷ்டமாதிபதி சந்திரன் ஆறாம் பாவத்தில் உச்சமடைந்து இருக்கிறதுனால பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், வழிகாட்டக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு பலம், தைரியம் கிடைக்கும். அதை கொண்டு வெற்றி பெறலாம். நீங்கள் நல்லா இருந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முத்தான பலன் கிடைக்கப் போகிறது, நல்ல பெயர் கிடைக்கப் போகிறது, பாராட்டு பரிசு கிடைக்கக்கூடிய யோகமும் கூட இந்த நாளில் உண்டு. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகணும். கையில் அதிக பொருள் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. கடனிலிருந்து மீண்டு வர முடியும். அடகு வைத்த நகைகளை பத்திரங்களை மீட்கக்கூடிய உபாயமானது வழியானது தெரிய வரும். அதற்கு பொருள் தேவைன்னா பொருள் கிடைக்கக்கூடிய வழி தெரிய வரும். மகர ராசி அன்பர்களே, இது மகத்தான நாளாக இருக்கிறது. பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதோ கவலை, ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குன்னு சொன்னால் அது சரியாகும். புத்திர ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் பாவத்தில் இருக்கார். புத்திரகாரகன் குரு ஆறாம் பாவத்தில் இருக்கார். அப்படி இருக்கும்போது புத்திர ஸ்தானத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தும். பிள்ளைகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய குழப்பத்திற்கு தெளிவு கிடைக்கும். அது வந்து குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையினால் கிடைக்கும். அப்பாவுக்கு பையன் பொண்ணை பற்றி கவலைன்னு சொன்னால் அம்மா எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும். அம்மாவுக்கு தான் ஒரு பிரச்சனை தெரியும், கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அப்பா கிட்ட கூப்பிட்டு உட்காந்து பேசினா இன்றைக்கி சரியான முடிவு எடுக்க முடியும். அப்படியாக பிள்ளைகள் சம்பந்தமாக இன்றைய நாளில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதற்கு முன்னே ஏற்பட்ட பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். என்னால் நினைத்ததை உங்களால் செய்ய முடியும். நல்ல பெயர் வாங்க முடியும். நல்ல குறிக்கோளை ஏற்படுத்தி கொண்டு அதன்படி நடக்க ஆரம்பிக்க முடியும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. தெளிவாக இருக்கணும், குழப்பத்திற்கு உட்படக்கூடாது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான அனுகூலமான பலன் இருக்கிறது. பிரயாணம் கை கொடுக்கும், இடமாற்றம் கை கொடுக்கும், பூர்வீகம், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு அருமையான பலனை இந்த நாளில் ஏற்படுத்தும். கும்பராசி அன்பர்களே, சுகவாசியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை இருக்குது, அதுலேருந்து எனக்கு ஒரு மாற்றம் வேணும்னு நினைத்தா இப்போ ஒரு வெளியூர் போயிட்டு வரலாம், கோவில் குளங்களுக்கு சென்று வரலாம், நண்பர்களோடு ஒரு ட்ரிப் பிளான் பண்ணலாம், இப்படியாக குழந்தைகளோடு குடும்பத்தோடு வெளியில் சென்று வரலாம். பிடித்த பொருட்களை வாங்கலாம், பிடித்த மாதிரி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுக்கெல்லாம் அம்சம் இருக்கிறது. சுகஸ்தானத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சேர்ந்திருந்து ராசியில் ராகு இருந்து குரு பார்க்குறார். அதனால் இன்றைய நாளில் பிடித்த மாதிரி உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பொருளையும் உங்களுடைய சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொண்டு நல்ல பலனை அடைய முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இந்நாளில் உங்களுக்கு சுலபமாக காரிய ஜெயம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் உண்டு. நினைத்ததை சுலபமாக செய்யலாம். அதிர்ஷ்டமோ அல்லது பிறருடைய உதவியோ உங்களுக்கு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருக்கணும். தேவையற்ற விஷயங்களை சிந்திக்கிறது, அதுக்காக செலவு பண்ணுறது, பிறர் விஷயத்தில் தலையிடுறது, இது போல் எது நமக்கு கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்துமோ, எது தேவையில்லாத ஒன்றோ அதை தவிர்க்கிறது நல்லது. மீனராசி அன்பர்களே, இது வந்து தொட்டது துலங்கக்கூடிய நாள், நினைத்தது நடக்கக்கூடிய நாள். ஜென்மசனி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடம் பலமாக இருக்கிறது. மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் நான்காம் இடத்திற்கு போயிருக்கும்போது, ராசியாதிபதி அர்த்தாஷ்டம குருவாக இருக்கும்போது மூன்றாம் இடத்துல சந்திரன் உச்சமாக இருக்கிறது நல்லது. ஆறாம் இடத்திற்கு சூரியன் வந்து இருக்கிறது நல்லது. அதனால் தைரியம் இருக்கும், எதிரிகளை வெற்றி பெற முடியும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை செயல்படுத்த முடியும். ஆனால் திட்டமிடுதலும் அதற்கான பொறுமையும் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். பெரிய கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியும். நல்ல பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருக்கும்போது, திட்டமிட்டு செயல்படும் போது, சூழ்நிலையை உணர்ந்து செயல்படும் போது நல்ல பலனை பெற முடியும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.